அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி தான் இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் ஒர்க் சேஃப்டி வைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தென்வடல் நீடைங்க. ஒரு வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. ஒரு ஓஇ குடோன் போடுறதுக்கு, வேர் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. சேஃப்டி வைஸில் பக்காவாக இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் வரும் பெரிய பெரிய பங்களா. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்க? செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் லொக்கேட் இருக்குதுங்க இந்த பூமி. தார் ரோடு பேஸு, டபுள் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வடக்கு பார்த்து பூமி அமைஞ்சிருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இங்கெல்லாம் வேர் ஹவுஸ் கட்டி விட்டிங்கன்னா வாடகைக்கு நல்லா போயிட்டுருக்குங்க. பக்கத்தில் சூனா கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. ஒரு தோப்பு வேணாலும் பண்ணலாங்க. ஒரு பட்டுப்பூச்சி குடோன் போடலாம். எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தென்மடல் நிலையாக இருக்கிறதுனாலங்க நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறாருங்க. பக்கத்துல எல்லாம் அறுபது ரூபா அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.